எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போதான் நம்ம பழனி முருகரை சந்திச்சுட்டு வரோம். எல்லா குறைகளையும் சொல்லியாச்சு. சந்தோஷமா இருந்தது. நல்லா பழனி முருகன் நல்லா ராஜ வேஷத்துல எல்லாருக்கும் காட்சி அளித்தாரு. எல்லாரும் வேண்டுதல் அவங்க குறைகளை சொல்லிட்டாங்க. அம்மா சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், அது எனக்கு தெரியும். அவங்க உங்களுடைய குறைகளை எல்லாம் தீர்த்துட்டீங்களம்மா? அது போதும் எங்களுக்கு. அதுக்கப்புறம் அம்மா குறைகள்லாம் சொன்னாங்க, இவங்க குறைகள்லாம் இல்லை. முருகர்கிட்ட நல்லா ஒரு 10 நிமிஷம் நின்று கடவுளை நல்லா வணங்கணும். ஆமாம், மலை மேலே நின்று உட்காந்துட்டு இருந்தா திருப்தியாக இருந்தது. இந்த வாட்டி மலை முருகரை பார்த்தது அவ்வளோ சந்தோஷம். இதை பாருங்க, என் பொண்ணு வந்து முருகரை பார்த்தது மட்டும் இல்லாமல் முருகர்கிட்ட வந்து நிறைய வேண்டுதல்லாம் வச்சிருக்கு. என்னென்ன வேண்டுதல்ன்றது சொல்ல மாட்டேங்குது. அது பத்தாம பாய் வேற சொல்லிட்டு வந்திருக்காரு. அடுத்த முறை வருவாருன்னு நினைக்கிறேன். சரிங்களா? சரிங்க, இது வரைக்கும் சந்தோஷமா இருக்குது. அடுத்தது வந்து வேற ஒன்றும் இல்லை, அன்னதானத்துக்கு தான் போகிறோம். அன்னதானத்துக்கு தான் போகிறோம். பாருங்க, தேங்காய் சாப்பிட்டுட்டு இருக்கோம். விரதத்தை முடிக்கிறோம்.
குரங்கு வந்து மரத்துல ஓடணும் கஷ்டப்பட்டு அது வாயில.
ஆமாம், கஷ்டப்பட்டு பண்ணுச்சு. ஓகே, சரிங்க, எல்லாருக்கும் பாய்.